இன்னைக்கு ஜனவரி 11 எல்லாரும் டெய்லி கேலண்டரை கிழிக்கும் போது அதில் கெற்போட்ட நிவர்த்தி அப்படின்ற வார்த்தையை பார்ப்பீங்க. இந்த கெற்போட்ட நிவர்த்தி அப்படின்னா என்ன? இதை நம்ம நிறைய வாட்டி கேலண்டரில் பார்த்துருப்போம். ஆனால் என்னன்னு நமக்கு தெரியுமா? கெற்போட்ட அப்படின்னா அது கரு ஓட்டம் அப்படின்னு அர்த்தம். கரு அப்படின்னா இது எந்த கரு? மழை மேகங்களை உருவாக்கி நம்ம எல்லாரையும் ஜீவிக்க வைக்க காரணமான மழை உருவாகக்கூடிய கரு. நம்ம முன்னோர்கள் மழையோட கரு உருவாகிறதையே கணிச்சிருக்காங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, அதுதான் உண்மை. இதுவும் நம்ம வாழ்வியலான விவசாயத்துக்காக தான். அடுத்த வருஷம் எவ்வளோ மழை பெய்யுன்றத இந்த வருஷம் உருவாகிற மழை கருவை வச்சே நம்ம முன்னோர்கள் கணிச்சிருக்காங்க. அதை வச்சு தேவையான பயிர்களை அவங்க பயிரிடவும் செஞ்சுருக்காங்க. சரியாக 14 நாட்கள் முன்னாடி, அதாவது டிசம்பர் 29ஆம் தேதி கெற்போட்ட ஆரம்பம் அப்படின்னு இருந்திருக்கும். அதாவது இதுதான் கரு உருவாகிற ஆரம்பிக்கிற தேதி. எப்படி ஒரு குழந்தை குளிர்ச்சியான சூழலில் உருவாகி 10 மாதம் கருவில் வளர்ந்து இந்த உலகத்தில் ஜீவிக்குதோ, அதே மாதிரி மழை கரு இந்த குளிர்ச்சியான மார்கழி மாதத்தில் கருவாக உருவாகி இதிலிருந்து சரியாக 10வது மாதம் ஐப்பசி கார்த்திகை மாதம் மழையை பொழிஞ்சு நம்ம எல்லாரையும் ஜீவிக்க வைக்கிது. அதனால தான் மார்கழி மாதம் பலத்த மழை பெஞ்சாலோ இல்லை சூறக்காற்று அடித்தாலோ அந்த கரு கலைஞ்சிட்டதா பொருள். அதனால் அதுக்கு அடுத்த வருஷம் ஐப்பசி கார்த்திகையில் சரியான மழை இருக்காது. அதுக்கேற்ற மாதிரியான பயிர்களை பயிரிடுவாங்க. ஆனால் மழை பெய்யலனாலோ இல்லை லேசான மழை அப்படி இருக்குனாலோ அந்த கரு நல்லா வளர்றதா அர்த்தம். இந்த அறிவியல் ஞானத்தெல்லாம் நம்ம முழுசாக நம்ம முன்னோர்கள் கிட்ட இருந்து தெரிஞ்சு வச்சுருந்தோன்னா இன்றைக்கி நம்ம மழை எப்போ வரும்னு டிவி நியூஸை பார்த்துட்டு இருந்திருக்க மாட்டோம் இல்லையா?